தமிழ் சினிமாவில் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களோட சம்பளம். ஒரு காலத்தில், அதாவது செவன்டீஸ் எயிட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில ஆயிரங்கள் தான் சம்பளம். யாருக்குன்னா ரஜினி, கமல் மாதிரியான உச்ச நட்சத்திரங்களுக்கு அவ்வளோதான் சம்பளம், அதிகபட்ச சம்பளம். நைன்டீஸில் தான் பார்த்தீங்கன்னா கோடி ரூபாய் சம்பளம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரண்மனை கிளி ராஜ்கிரனுக்கு தான் முதல் முதலாக ஒரு கோடி சம்பளம் கொடுக்கறதா சொல்லப்பட்டது. இன்னொரு பக்கம் அதை தொடர்ந்து ரஜினிகாந்துக்கும் ஒரு கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இதில் யாருக்கு முதல் ஒரு கோடி சம்பளம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஓடிட்டுருக்கு. ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து ரஜினிக்கு தான் முதல் ஒரு கோடி சம்பளம் கொடுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் வந்து ரஜினியை வந்து ரஜினியோட வியாபாரம் பெருசாக இருக்குது, அதை நிறையா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ், ஏன் ப்ரொடியூசர்ஸ் கூட மறைக்கிறாங்க, நீங்கள் தாராளமாக ஒரு கோடி சம்பளம் கேளுங்கன்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் தான் ரஜினி தான் சம்பளத்தை ஒரு கோடியாக உயர்த்தினதாகவும் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் கிட்டத்தட்ட ராமராஜன் ஃபேட் அவுட் ஆகிற காலத்தில் வந்து என்ட்ரி ஆகி நம்ம கிராமத்து ரசிகர்களின் மனசை கொள்ளை குடித்தவர். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த எல்லாருமே ஒரு கோடி ரெண்டு கோடின்னு சாதாரணமாகவே தங்களுடைய சம்பளம்னா அது கோடி ரூபாய் தான் இருக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. நைன்டிஸ் மத்தியில், நைன்டிஸ் எண்டில் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் மற்றும் விஜய் அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சம்பளம் கொடுக்க ஆரம்ப கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களோட படங்கள் தொடர்ந்து வெற்றி அடைய வேண்டிய காலகட்டத்தில் அவங்க தொடர்ந்து வெற்றியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அஜித்தும் விஜயும் ஒரு சேர தொடர்ச்சியான வெற்றி படத்தை கொடுக்கும்போது எங்களுக்கும் கோடி ரூபாய் சம்பளம் வேணும்னு கேட்டாங்க. அது அப்படியே two thousand five two thousand ten அப்படி ஆகி கிட்டத்தட்ட பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு ஆகி யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நூறு கோடி நூற்றம்பது கோடி, அதாவது சம்பளத்தை வந்து ஒரு கோடி ரெண்டு கோடியோ இல்லை அஞ்சு கோடி பத்து கோடியோ அப்படியெல்லாம் ஏற்றுறதே இல்லை, ஐம்பது கோடி அப்படி தான் ஏற்றுறது. மினிமம் இருபத்தஞ்சு கோடியில் ஏற்றுறது. ஐம்பது கோடிக்கு மேலே அதிகபட்சமாக தங்களுடைய சம்பளத்தை ஏற்றுறதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷாருக் கானோட சம்பளத்தையே அதிகமாக மிஞ்சிட்டாரு விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இரநூறு இரநூத்தம்பது கோடி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடியோட சம்பளம் கேட்கறது தயாராக இருக்காரு. தயாரிப்பாளர்களும் அவருக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் அதிகமாக டேக்ஸ் கட்டினதுலேயே நம்ம விஜய் தான் வந்து தமிழ்நாட்டில் முதலிடம், இந்திய அளவில் இரண்டாவது இடம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய சம்பளம் வந்து வேற அளவோட போயிட்டுருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கமல், ரஜினி நூற்றம்பது கோடி சம்பளம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அஜித்தும் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு கோடி சம்பளம் வேணும்னு கேட்டு அதை வந்து ஓகே பண்ணிதான் சொல்கிறாங்க. நம்ம Mythri movie makers good bad அக்லிக்கு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இவங்க நாலு பேருமே நூறு கோடிக்கு மேலே தான் சம்பளம் வாங்குறாங்க. இந்த நேரத்தில் அடுத்த கட்ட ஹீரோக்கள்லாம் சாதாரணமாக எழுபது கோடி வேணும் எண்பது கோடி வேணும் கேட்டு அதை வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட் விலை, அதாவது படத்தோட பட்ஜெட் அதிகமாகாலேயே டிக்கெட் விலையும் அதிகமாகுது.
தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் பாரபட்சமே பார்க்காம கொள்ளை விலைக்கு தியேட்டரை வந்து நடத்துகிறாங்க, டிக்கெட்டையும் கொடுக்குறாங்க. ஸோ இதனாலேயே மக்கள் வரத்து வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ சினிமாவுக்கான மிகப்பெரிய அடி இது. இப்போது பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படிங்கிற விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் குரலாக இது வரைக்கும் எத்தனையோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, தியேட்டர் ஓனர்ஸு, தயாரிப்பாளர் கதறியிருக்காங்க, யாரும் எதுவும் நடக்கலை. ஆனால் இப்போ முதல் முறையாக பீக்கில் இருக்கிற ஒரு இயக்குனர், அதிகமாக சம்பளம் வாங்குற ஒரு இயக்குனர் இது குறித்து வந்து மனம் நொந்து பேசியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம vetrimaaran தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே தங்களோட சம்பளத்திலேருந்து முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரையும், கிட்டத்தட்ட பாருங்க நாற்பது சதவீதம்னாவே கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தொற்றுதுன்னு வச்சுங்களேன். ஸோ முப்பது டு நாற்பது சதவீதம் வரை தங்களுடைய சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுத்தால் நிச்சயமாக தியேட்டருக்கு வந்து பார்க்கும் ரசிகர்களின் பணமே லாபத்தை கொடுக்கும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது நீங்கள் வந்து சம்பளத்தை குறைச்சாவே உங்களோட பட்ஜெட்டும் கரெக்டாக பாதிக்கு பாதி கம்மியாகும். ஸோ அப்படி தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போதே மக்கள் வந்து பார்க்குற அந்த கலெக்ஷனே போதியா உங்களுக்கு? இப்போ ஓடிடி கையை விரிச்சிட்டான், சேட்டலைட்டும் ஓவராக பிகு பண்ணுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் போய் என்கிட்ட கெஞ்சிருக்க தேவையில்லை. ஸோ தியேட்டர்லேயே அந்த கலெக்ஷன் எடுத்துட்டா ஓடிடி, சேட்டலைட் இவங்களோட வந்து பிஸ்னஸ் வந்து நமக்கு லாபம் தான். அதை விட்டுட்டு அவங்கள நம்பி எடுக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படின்னு கிட்டத்தட்ட நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி vetrimaaran சொல்லியிருக்காரு. ஸோ இவரே பீக்கில் இருக்காரு, கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஸோ இவரே இப்படி சொல்றாரு அப்படின்னா இவர் தன்னுடைய சம்பளத்தை வந்து நியாயமான முறையில் வாங்குறாரு, இன்னும் சில கோடிகளை கூட குறைச்சிக்குவாரு. ஸோ vetrimaaran நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவுக்கான ஆரோக்கியமான வழி தான் சொல்றாருன்னு எல்லாருமே அவரை பாராட்டுறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.